இல்லை, டீச்சர்ஸ் இல்லைன்னா அப்போ ஊனமற்றவங்க படிக்கிறதுக்கு என்ன கவர்மெண்ட்டு உதவி என்ன பண்ணுது? கவர்மெண்ட்டில் உதவி இருக்கா இல்லையா? கலெக்டர்கிட்ட நான் மனு, நான் அதான் கலெக்டர் சைஸ்க்குன்னு இப்போ வந்திருக்கேன். நான் என் பேர் வீரலட்சுமி சார். நான் ஸ்கூலுக்கு ஏறி இறங்கிட்டு இது மாணவ கவுண்டர் ஸ்கூலில் டென்த்து வரைக்கும், ஒன்றாம் கிளாஸ் வரைக்கும் டென்த்து வரைக்கும் படித்தாங்க. அந்த ஸ்கூலில் இப்போ லெவல்த்து டுவெல்த்து இல்லைங்க. அதனால் ஸ்கூலுக்கு டிசி கொடுத்துட்டாங்க. டிசி கொடுத்தனால நான் நார்மல் ஸ்கூலில் எல்லா ஸ்கூலுக்கும் போனேங்க. எல்லா ஸ்கூல்லையுமே அவனை வந்து எடுத்துக்க மாட்டேங்காங்க. கேட்டால் டீச்சர்ஸ் இல்லை, டீச்சர்ஸ் இல்லை, லெவல்த்து டுவெல்த்துக்கு டீச்சர்ஸ் இல்லைன்னாங்க. டென்த்து வரைக்கும் ஒரே ஸ்கூலில் போட்டேங்க. நல்லா படித்தாங்க. அந்த ஸ்கூலில் நல்லா நல்ல ஸ்கூல், பேர் போன ஸ்கூல். அந்த ஸ்கூலில் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ இப்போ எந்த ஸ்கூலுக்கு போனாலும் ஆர்எஸ்புரம் அந்த ஸ்கூலுக்கு போனால் அங்கேயும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் கோவைப்புதூரில் அந்த வா வாக்கியப்புதூர் அங்கே அங்கேயும் போனேன், அங்கேயும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. மணிக்குண்டு போனேன், மணிக்குண்டு ஸ்கூல்லேயும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமாம் சார்.
இப்போ பீளமேடு பக்கம் அந்த பக்கம் ரெண்டு ஸ்கூலுக்கு போனேங்க. அந்த ஸ்கூலுக்கு போனேன், அந்த ஸ்கூலுக்கு எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
என்ன காரணத்தினால எடுக்க மாட்டேங்கிறாங்க?
மூளை வளர்ச்சி கம்மினால எந்த ஸ்கூலுமே ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்காங்க. கேட்டால் டீச்சர்ஸ் வரல, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு இங்கே அவாய்ட் பண்ணுறாங்க.
எவ்வளோ மார்க்
மார்க்கு முந்நூறு மார்க்கு, டென்த்தில் முந்நூறு மார்க் எடுத்திருக்காங்க. ஸ்கூலுக்குலாம் நல்லா போகிறாங்க. எல்லா எல்லாமே அவனுக்கு புரியுது. எழுதுறது எல்லா எல்லா ஆக்டிவிட்டி எல்லாமே புரியுதுங்க. எல்லாமே பண்ணுறான். அதனால நான் ஒரு ப்ளஸ் ஒன்று படிக்க வைக்கலான்னு நினைக்கிறேன். ஸ்கூ ஸ்கூல் ஸ்கூலாக தட்டுறேன், கதவை தட்டுறேன், யாரும் ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் சார்.
அடுத்தது என்ன?
டீச்சம்மா
அதே மாதிரி வாடகை வீட்டில் நான் இருக்கிறேன். வாடகை வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வீடு விட மாட்டேங்காங்க. நானும் கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், எழுதி போட்டிருக்கேன், நிறையா பண்ணியிருக்கேன். வாடகைக்கு இருக்கிறேன், கத்துனா பையன் கத்துறான்னு சொல்கிறாங்க. என்னால் இவனை விட்டுட்டு வேலைக்கு போகணும். நான் வேலைக்கு போனால் தான் நான் சாப்பிட முடியும் சூழ்நிலை. இப்போ மூணு நாளாக நான் ஸ்கூலுக்காக அலைஞ்சிட்ருக்கேங்க, டெய்லி அலைஞ்சிட்ருக்கேங்க.
ஈ எப்போ தருவீங்க?
இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
இது
இப்போ வாடகை வீட்லேயும் இப்போ வாடகை வீட்லேயும் நான் கஷ்டப்படுறேங்க.
ஈ ஈ வேணும்.
வாடகையே கொடுக்க முடியல. இந்த ப அவரு அவரும் ஹஸ்பண்டு தண்ணி அடிக்கிறனால அவரும் குடும்பத்தை பார்க்க முடியாது, கஷ்டப்படுறேன் நான்.
கலெக்டரேட் வந்திருக்கீங்க, மனு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், மனு மனு கொடுத்துருக்கேங்க. மனு நிறைய மனு இங்கே ஆர்எஸ்புரத்தில் ஒரு மனு கொடுத்துருக்கேன், குடிசை மையத்தில் ஒரு மனு கொடுத்துருக்கேங்க. எல்லா மனுவும்
ஈத்தம்மா ஈ எப்போ தருவீங்க?
கே எதுக்கெடுத்தாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஃபோனில் மெசேஜ் வரல, எதுவுமே வரங்க எனக்கு வரலங்க.
இருக்குங்கம்மா.
இப்போ ஸ்கூல் எல்லாமே பண்ணேங்க, எதுவுமே கிடைக்கலங்க. எதுவுமே கிடைக்கல. கேட்டால் நாங்கள் இந்த பையனை வச்சுட்டு டெய்லி இவன் பேரில் தான் எழுதி கொடுத்தோம், இவன் பேர்லேயே ரெஸ்பான்ஸ் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கலங்க.
எப்போ தருவீங்க?
இந்த ஒன்றாவது பத்தாவது வரைக்கும் படிச்சாருங்க.
ஆமாங்க சார்.
அது எங்கே, அந்த என்ன ஸ்கூலுங்க?
அது வந்து மாணவ கவுண்டர் ஸ்கூல், காந்தி பார்க் பக்கத்தில் மாணவ கவுண்டர் ஸ்கூலுன்னு சொல்லி இருக்குங்க சார். அந்த ஸ்கூல் அங்கே இல்லைங்க சார், அங்கே இல்லை.
அங்கே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருக்குங்களா?
அவங்க சொல்லி தான் இப்போ ரெண்டு மூணு ஸ்கூல் கேட்டோங்க.
இவங்களுக்கு தனியாக ஸ்பெஷல் ஸ்கூல்.
எதுவும் எதுவுமே இல்லை, எல்லாமே எடுத்துட்டேன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி ப்ரைவேட்டில் தான் இருக்குங்க சார். ப்ரைவேட்டில் ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து நான் படிக்க வைக்கிற நிலமையில நான் இல்லைங்க. என் பையனை ஒன்றரை லட்ச ரூபா நான் ஒரு நான் சம்பாரித்து குடும்பத்தை என் சம்பாரித்து நான் குடும்பத்தை பார்க்குற மாதிரி தான் நான் இருக்கேங்க. நான் வேலைக்கு போனால் தான் சாப்பிட்ற சூழ்நிலை இருக்குது. இது வரைக்கும் படித்து வச்சுட்டேன்.
ஆமாம் சார்.
சரி, நல்லா இருக்கிற பையனை லைஃப் வேஸ்ட்டாக பண்ண வேண்டாமே, இந்த பையனை படிக்க வைக்கலாம், ஒரு டென்த்து டென்த்து ஒரு ப்ளஸ் ஒன் படிக்க வைக்கலான்ட்டு எனக்கு ஒரு ஆசைப்பட்றேன் நான்.
ஆமாம். ஈத்தம்மா ஈ. என் பேர் மணிமாறன். மணிமா அப்படி தான் பார்ப்பாங்க.
ப படிக்க வைக்கலாம்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எந்தமே டீச்சர்ஸ் இல்லை, டீச்சர்ஸ் இல்லை, டீச்சர்ஸ் இல்லைன்னு. அப்போ ஊனமற்றவங்க படிக்கிறதுக்கு என்ன கவர்மெண்ட்டு உதவி என்ன பண்ணுது? கவர்மெண்ட்டில் உதவி இருக்கா இல்லையா?
கலெக்டர்கிட்ட நான் மனு நான் அதான் கலெக்டர் சைஸ்க்குன்னு இப்போ வந்திருக்கேன். நான் இப்போ மூணு வாட்டி ஏ மனு கொடுக்கலைங்க சார், எதுவும் மனு கொடுக்கலைங்க சார்.
மேலே மனு கொடுத்துட்டீங்களா? கொடுக்கறதுக்காக வந்துருக்கீங்க.
கொடுக்கறக்காக நான் வந்திருக்கேங்க சார்.